வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஓய்வு பெற்ற ஆசிரியர் வீட்டில் பூட்டை உடைத்து பணம் நகை திருட்டு போன சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை விருதாச்சலம் செல்லும் சாலை அன்னை தெரசா நகரில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் சாலமன் ஆலிஸ் என்பவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். திங்கட்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணிக்கு வீட்டை பூட்டிவிட்டு கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். மீண்டும் இரவு ஒன்பது முப்பதுக்கு வீட்டிற்கு வந்து பார்க்கும்போது பூட்டு உடைந்து இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். பிறகு வீட்டின் கதவை திறந்து பார்த்தபோது பீரோ அலமாரி திறந்து கிடந்தது. பீரோவில் உள்ளிருந்த புடவை, கவரிங் நகை, வளையல் என அனைத்தும் சிதறி இருந்ததை பார்த்து பதற்றமடைந்த ஆசிரியர் சாலமன் ஐம்பதாயிரம் பணம் மற்றும் சுமார் மூன்று சவரன் தங்க நகை திருடு போனது தெரியவந்தது. உடனடியாக உளுந்தூர்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த போலீசார் திருட்டு குறித்து அக்கம் பக்கத்தினரிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து மழை பெய்ததால் பக்கத்து வீட்டினர் யாரும் வெளியில் வராத நிலையில் யார் வந்தார் என்று தெரியவில்லை என கூறியுள்ளனர். தடயவியல் துறை போலீசாருக்கு தகவல் தெரிவித்து பின்னர் கைரேகை எடுத்துச் சென்றனர். இச்சம்பவம் குறித்து அருகாமையில் உள்ள தெருவில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை வைத்து திருட்டு நடந்தது குறித்து உளுந்தூர்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.